அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆன்லைன் மோசடி. டெக்னாலஜி வளர வளர புதுசு புதுசாக ஏமாத்துறானுங்க. எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வோடும் இருங்கள். சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது. ஆன்லைன்ல நம்மளை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு இந்த பதிவில் பார்ப்போம். ஏற்கனவே MLM என்ன நடந்ததுன்னு தெரியும். ஊடகங்கள் எவ்வளவோ விழிப்புணர்வு வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கு. எப்படியெல்லாம் ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போனாங்கன்னு தினம் தினம் பல வீடியோக்கள் வந்துட்டே இருக்கு. அப்படி இருந்தும் படித்தவர்களை ஏமாந்து போறாங்க. சில மோசடி கும்பல்கிட்ட வீட்டில் இருந்தபடியே வேலை, இல்லத்தரசிகள் ஒரு 3 மணி நேரம் வீட்டில் இருந்தபடியே கதை படித்தால் போதும், உங்களுக்கு தினமும் 700 ரூபாய் சம்பளம், டெய்லி உங்க அக்கௌண்ட்டுக்கு 700 வந்து கொண்டே இருக்கும் இப்படின்னு ஒரு விளம்பரம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட உங்களுக்கு சில லிங்க் அனுப்புவாங்க. மாசம் 21,000 ரூபாய், வருடத்துக்கு 2,52,000. இந்த கும்பலோட டார்கெட்டை இல்லத்தரசிகள், பெண்கள், ரிட்டையர்ட் ஆனவங்க தான். அது என்ன வேலை, எப்படி தினமும் 700 ரூபாய் சும்மா புக்கு படிக்கிறதுக்கு கொடுப்பான்? நமக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்களை தினமும் 700 ரூபாய் சும்மா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது யாருன்னே தெரியாதவங்க எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கொஞ்சமும் யோசிக்காம போய் சிக்கிடுறது. இந்த மோசடி என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு நன்கு அறிமுகமானவங்க அவங்களுக்கு தெரியாம சில லிங்க் வரும். அதை ஓபன் பண்ணி பார்த்தா லுக் அப் அப்படின்னு ஒரு ஆன்லைன் நிறுவனம். அங்கிருந்து சில பேர் வாட்ஸ்அப்ல பேசுவாங்க. நீங்க ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை, 20,000 டெபாசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தினமும் 700 ரூபாய் சம்பளம் கொடுப்போம், நீங்க செய்ய வேண்டியது தினமும் புக்ஸ் படிக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு கொடைக்கானல்ல ஒரு பெண்மணிக்கு இது போல் ஒரு ஆஃபர் வந்திருக்கு. அவர் நன்கு படித்தவர், இல்லத்தரசி. அவருக்கு லிங்க் அனுப்புனர்கிட்ட கேட்குறாங்க. ஆமா ஆமா நான் அந்த ஆப்ல இருக்கேன், தினமும் 700 ரூபா சேலரி வருதுன்னு சொல்ல, இந்த இல்லத்தரசி 20,000 டெபாசிட் செய்து புக்கு படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 700 ரூபா தினமும் சேலரியா வருது. 2 மாசம் சேலரியா வந்துகிட்டு இருக்கு. லுக் ஆப் மேல இவங்களுக்கு நிறைய நம்பிக்கை அளவுக்கு அதிகமாகவே வருது. போட்ட காசுக்கு மேல சேலரி வந்துட்டு இல்லையா? நீங்க ஆளுங்களை சேர்த்து விட்டா அதுக்கு ஒரு கமிஷன் வரும். 100 பேரை சேர்த்து விட்டீங்கன்னா டார்கெட்டை ரீச் பண்ணிட்டீங்கன்னு உங்களுக்கு பரிசு கொடுப்போம், ஒன்று நிறுவனத்தில் பொறுப்பு கொடுப்போம், அதுக்கு தனியாக சம்பளம் வரும்னு சொல்ல இவங்க 370 பேரை சேர்த்து விட்டுருக்காங்க. இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. அந்த 370 பேர்கிட்டையும் நீங்க 100 பேரை சேர்த்து விட்டுருங்கன்னு சொல்ல ஆளுக்கு ஆளு போட்டி போட்டு ஆளுங்களை சேர்த்து விட ஆரம்பிக்கிறாங்க. மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திண்டுக்கல்னு பல ஊர்களில் நேரடி மீட்டிங் வேற, திருமண மண்டபத்தில் சூப்பரான சாப்பாடு வேற. அதில் பேசும்போது சிலர், நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்தேன், இப்போ நல்லா இருக்கேன். புது BMW car லுக்காப் கொடுத்த பரிசு தான். டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜுன்னு சில பேருக்கு பரிசு கொடுக்குறாங்க. திடீர்னு 20,000 டெபாசிட்டை 70,000 உயர்த்துறாங்க. அப்பவும் பல பேர் வட்டிக்கு வாங்கி மகளிர் குழு லோன் வாங்கி பணம் கட்டுறாங்க. 4 மாசத்துல இந்த பணம் நமக்கு வந்துடும், அப்புறம் வர்றது லாபம் தானே அப்படின்னு நிறைய பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க பேர்லையும் 3 பேர் 4 பேரை ஒரே ஆள் பணம் கட்டி சேர்க்குறாங்க. ஒரே ஆள் புருஷன் பிள்ளைங்க தம்பிக்காரன் பேரில் பணம் கட்டுறது, ஒரே ஆள் அவங்களுக்காக புக்ஸ் படிக்கிறது. 4 பேர் சேலரியும் 2800 ரூபாய். சூப்பர்ல, நல்ல ஐடியா. வீட்டில் இருந்தபடியே தினமும் 2800 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ஆளுங்களை சேர்த்து விட்டதுக்காக பர்சன்டேஜ் கமிஷன் வேற. 100 பேரை சேர்த்து விட்ட பிறகு மாதம் மாதம் சம்பளம் எல்லாம் போயிட்டே இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. திடீர்னு ஒரு நாள் அக்கௌண்ட் எல்லாம் பிரீஸ் ஆயிடுது. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க கிட்ட தொடர்பு கொண்டு கேட்க தூத்துக்குடியில் அமுதான்னு ஒருத்தாங்க. இப்போ அந்த பெண்மணி மேலே தான் புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. லுக்காப்புக்காக ஃபினோ அப்படின்னு ஒரு பேங்க் இருக்கு, அதில் 3000 டெபாசிட் செய்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்ல, இப்போ டெபாசிட் தொகை 2 லட்சம்னு சொல்ல, 2 லட்சம் பணம் கட்டினவங்களுக்கு கார் பரிசு அப்படின்னு ஆஃபர் வேற கொடுக்குறாங்க. இனிமே டெய்லி சேலரி கிடையாது, வார வாரம் தான் சொல்கிறாங்க. அப்பவும் 3000க்கும் அதிகமானவங்க 2 லட்சம் பணம் கட்டி ஃபினோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண 3000 ரூபா 2 டெபாசிட் பண்ணுறாங்க. அதை இல்லாமல் 2 லட்சம் டெபாசிட் செய்ய கொஞ்ச நாளில் ஃபினோ அக்கௌண்ட்டும் ப்ரீஸ் ஆகுது. பணம் வாரம் வாரம் வர்றதும் நின்று போயிட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்பி ஆஃபீஸில் புகார் கொடுக்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஓனர் யாருன்னே தெரியல, சிஇஓ யாருன்னு தெரியல, யார் மேலே புகார் கொடுக்கறது? எத்தனை சதுரங்க வேட்டை படம் வந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்ட மாதிரியே தெரியல. நம்மளோட பேராசை தான் இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம். சும்மா யாராவது ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதை நம்பி டெபாசிட்லாம் கடன் வாங்கிலாம் செய்யாதீங்க. இப்போ கணவனுக்கு தெரியாமல் மனைவி இதில் டெபாசிட் செய்துட்டு அந்த பணத்தை இப்போ கட்ட முடியாமல் நீ யாரை கேட்டு செஞ்சேன்னு டைவர்ஸ் வாங்குற நிலைமைக்கு போயிருக்கு சில குடும்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறொரு கதையில் மீண்டும் சந்திப்போம். இந்த மாதிரி லிங்க்கு இதெல்லாம் யாருக்கும் அனுப்பாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள கஷ்டத்தில் இழுத்து விடாதீங்க. பணம் கட்டி ஏமாந்துடாதீங்க. விழிப்புணர்வோட எச்சரிக்கையோட இருங்க. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். Delta 7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.